Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் தப்புறாரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு குட்டி அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் டீசரை பார்த்தீங்கன்னா வர மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அப்டேட்டும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. கூடிய சீக்கிரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH 237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு, இந்த திரைப்படத்தில் வில்லன் நடித்தா யார் நல்லா இருக்கும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்பதாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.